ஓகே, டாடா வெளியே போட்டா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை முத்து மாரியம்மன் கோவில் காளை, சீப்பாருடைய அய்யனார் கோவில் காளை. அந்த காளையை கட்டித் தழுவும் வீரர்கள் நாங்களும் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம், நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்,
அதுதான் வட மஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
கடம்பூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றத,
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேலை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
அண்ணே வாடி வாசல் எய்தாப்புல இருக்க வண்டியை ஃபுல்லா எடுத்து ஓரத்துல போட்டுக்கோங்கண்ணே. மாடு வர்றதுக்கு டாடா ஏஸ் வந்து உள்ள வரதுக்கு வாதியை விட்டுருங்கண்ணே. இருசக்கர வாகனத்தை அப்புறப்படுத்திக்கங்கண்ணே.
தயவு கூர்ந்து மேடைக்கு இடதுபுறமாக பெண்களுக்கு என ஒதுக்கப்பட்டுள்ள இடம். தயவு கூர்ந்து அந்த பக்கம் நிற்கிற ஆண்கள்லாம் கிட்ட வந்துருங்க. வாங்க வாங்க. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை நயினார் கோயில் ஒன்றியா திருத்தேர்வலை முத் சீப்பாருடைய அய்யனார் கோவில் காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை வி கே நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சீப்பாருடைய ஐயனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
வி கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு,
ஸ்ரீ சீப்பாருடைய ஐயனார் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சிக்கு சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை லாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கவு ஊக்கவு அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா. இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் முனியாண்டி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து சுற்றுகளுக்கும் குத்து விளக்கை வாரி வழங்குபவர் S P K builders S Bhaskar engineer சார்பாக குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று வழங்குபவர் சிறுவயலை சேர்ந்த கே துரைப்பாண்டி சார்பாக தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஹலோ.
நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருத்தேர்வலை முத்துமாரி காளையை வாடிவாசரையை கொண்டு வாங்கப்பா. முத்துமாரி காளை வாடிவாசரையை கொண்டு வாங்க. அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற S P K builders engineers Bhaskar சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தென்னங்கன்று வாரி வழங்குபவர் சிறுவையிலைச் சேர்ந்த கே துரைப்பாண்டி சார்பாக தென்னங்கன்று வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் அன்பளிப்பு காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவைத் தலைவர் திரு ஆதித்தன் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டார். அம்மையப்பர் ரணசிங்கபுரம் சார்பாக தீவன கொடை வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டார். சாமிக்கண்ணு பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருத்தேர்வலை முத்துமாரியம்மன் கோவில் காளையை வாடிவாசரியை கொண்டு வாங்கப்ப. திருத்தேர்வலை சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சீப்பாருடைய அய்யனார் கோவில் காளை. அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அப்ப திருத்தேர்வலை முத்துமாரி காளையை வாடிவாசல் ஒண்ணாங்க. தற்சமய மாடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியா சீப்பாருடைய அய்யனார் கோவில் காளை.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை.
வீரர்களின் அண்ணே, ஒரு ஆள் வாழு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தி நல்ல ஜோர கைதட்டுகள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த மாட விட்டுருக்கா.
காளையா. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை சீமை இளைஞர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
ஏய் செந்தி, அங்கே நின்று நம்ம ஆளுங்க வேற யாரும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க. மாட்டு.